PUDUVAI KURAL செய்திகள். தேசிய பாதுகாப்பு ஒத்திகையை வரவேற்கும் வழக்கறிஞர் மா.கார்த்திகேயன் மீனவர் சமுதாயத்தின் பங்களிப்பையும் வலியுறுத்தினார். மத்திய அரசு நாளை நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் போர்க்கால ஒத்திகை நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும், பொதுமக்கள் எதிர்பாராத சூழ்நிலையை சமாளிக்க தயாராக இருக்கவும் உதவுவதற்கான இந்த முயற்சி சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்களால் பரவலாக வரவேற்கப்படுகிறது. இத்தகைய ஒத்திகைகள் தற்காலிக மீட்புப் பணிகள், தன்னார்வலர்களின் பயிற்சி, மக்களுக்கு அவசர நிலை செயல்முறை பற்றிய விழிப்புணர்வு ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதுபோன்ற நிகழ்வுகள் வரலாற்றில் பலமுறை நிகழ்ந்துள்ளன. 1962 இந்தியா சீனா போர், 1971 இந்தியா பாகிஸ்தான் போர், 1999 கார்கில் யுத்தம், 26/11 மும்பை தாக்குதல் இவை அனைத்தும் நாட்டின் பாதுகாப்பு உச்சகட்டமாக சோதிக்கப்பட்ட தருணங்கள். இந்த சூழ்நிலையில் தன்னார்வலர்கள் மருத்துவம், உணவளிப்பு, தகவல் பரிமாற்றம், பாதுகாப்பு உதவி உள்ளிட்ட பணிகளில் சிறப்பாக பங்களித்தனர். இந்த ஒத்திகையை தொடர்ந்து நாம் இயக்கத்தின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் மா.கார்த்திகேயன் கூறியதாவது: தேசிய பாதுகாப்பு என்பது அனைவரின் பொறுப்பாகும். இத்தகைய ஒத்திகைகள் நம் மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் செயல்பட கற்றுக்கொள்ளும் அரிய வாய்ப்பு என்றும், நானும் ஒரு இந்திய குடிமகனாக தேச நலனுக்காக தன்னார்வலராக பணியாற்ற தயாராக உள்ளேன் என்றும். மேலும் அவர் வலியுறுத்தியதாவது: நம் தேசத்தின் கடல் எல்லைகளை இரவு பகலென்றே தெரியாமல் காத்து வரும் மீனவர் சமுதாயம் உண்மையான பாதுகாப்பு வீரர்களாக உள்ளனர். அவர்களின் அனுபவமும் தைரியமும் தேசிய பாதுகாப்பு ஒத்திகைகளில் பயனுள்ளதாக இருக்கும். எனவே அவர்கள் இந்த ஒத்திகைகளில் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்பதே என் வேண்டுகோள் என்றும், இந்த ஒத்திகை பாதுகாப்பு, ஒற்றுமை மற்றும் தேசிய அடையாளம் என்பவற்றை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய கட்டமாகும் என்று அவர் கூறினார்.